வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். இன்றைய முக்கிய செய்திகள். எம்.ஜி.ஆர் நினைவகத்தில் மரியாதை செலுத்தினார் தீபா. அனுமதி அளிக்காததால் தீபா ஆதரவாளர்கள் சாலை மறியல். எம்.ஜி.ஆர் நூற்றாண்டு விழாவையொட்டி அதிமுக தலைமையகத்தில் அவரது சிலைக்கு கட்சி பொதுச் செயலாளர் சசிகலா மாலை அணிவித்து மரியாதை. கட்சி பணியாற்ற பாடுபடுவேன், தீபா கரகோஷம். டாக்டர் எம்.ஜி.ஆரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இன்று முதல் பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் தொடங்குகின்றன. இதை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் இன்று பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எம்.ஜி.ஆரால் நிறுவப்பட்ட அஇஅதிமுக சார்பில் சென்னை ராயப்பேட்டையில் அக்கட்சியின் தலைமை அலுவலக வளாகத்தில் உள்ள எம்.ஜி.ஆரின் சிலைக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் சசிகலா மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். அதனைத் தொடர்ந்து நூற்றாண்டு விழா சிறப்பு மலரும் வெளியிடப்பட்டது. அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த 104 நலிந்த தொழிலாளர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வீதம் குடும்ப நல நிதியுதவியும் சசிகலா வழங்கினார். எம்.ஜி.ஆரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய நினைவிடத்தில் தீபா அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவர்களுக்கு அங்கு அனுமதி அளிக்கப்படாததால் அவரது ஆதரவாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். எம்.ஜி.ஆரின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்துவதற்காக தீபா ஆதரவாளர்களுடன் சென்றார். இதனால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலின் காரணமாக எம்.ஜி.ஆர் நினைவகத்தில் மரியாதை செலுத்த அவர் அனுமதிக்கப்படவில்லை. இதனையடுத்து தீபாவிற்கு காவல்துறையினர் உரிய பாதுகாப்பை வழங்கவில்லை என கூறி அவர்களது ஆதரவாளர்கள் காமராஜர் சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவ்வழியாக வந்த அரசு பேருந்து ஒன்றையும் சிறைபிடித்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்களிடமிருந்து காவல்துறையினர் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை அடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. மக்கள் பணியாற்ற காத்திருப்பதாக தீபா தெரிவித்துள்ளார். எம்.ஜி.ஆரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவருடைய நினைவில்லத்தில் சென்று மலர் தூவி மரியாதை செலுத்திய பின் அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தீபா இதனை தெரிவித்தார். முதலில் ஆதரவளிக்கும் அதிமுக தொண்டர்கள், ஊடகங்கள் அனைவருக்கும் தனது நன்றியை அவர் தெரிவித்தார். பின்னர் பேசிய அவர், ரத்தத்தின் ரத்தங்கள் என்று தனது உரையை தொடங்கினார். 2.5 மாதங்கள் தீவிர சிகிச்சைக்கு பிறகும் உடல் நலமின்றி அம்மா மறைந்தது தனக்கு அதிர்ச்சி அளித்ததாக அவர் தெரிவித்தார். மேலும் ஒரு சாதாரண குடும்ப பெண் என்றும் தனக்கென்று ஒரு குடும்பம் உள்ளது என்றும் குழந்தைகள் என்று தனிப்பட்ட வாழ்க்கை இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் தமிழக மக்கள் தன் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்காக தன் வாழ்நாள் முழுவதும் தமிழக மக்களுக்காக மக்கள் பணியாற்றுவேன் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் அம்மாவின் வழியில் மக்கள் பணியை மேற்கொள்வேன் என்றும் இன்று முதல் புதிய பயணத்தை தொடங்கவிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் அம்மாவின் திட்டங்கள் மக்களை சென்றடைய வேண்டும் என்றும் உங்களில் ஒருவராக உங்கள் அன்பு சகோதரி இதை கேட்டுக்கொள்வதாகவும் அவர் அப்பொழுது தெரிவித்தார்.
மேலும் ஜெயலலிதாவின் பிறந்த நாளான பிப்ரவரி 24ஆம் தேதி தனது அரசியல் பணி குறித்த முடிவை அறிவிக்கப் போவதாகவும் தீபா தெரிவித்தார். அன்ஜென் ட்ரக்ஸ் என நிறுவனத்தின் சார்பில் வரும் கரித்துகள்களால் பொதுமக்களுக்கு ஆபத்து ஏற்படுவதாக தெரிந்திருந்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள அலந்தார், வேளச்சேரி, பண்டிதைமேடு, தண்டலம் போன்ற கிராமத்தில் சுமார் 5000 கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் இயங்கி வரும் அன்ஜன் ட்ரக்ஸ் நிறுவனத்தில் காக்கா வலிப்பு வரும் மருந்து தயாரித்து வருகின்றனர். தினமும் இரவு நேரங்களில் சிம்னி வழியாக காக்கா வலிப்பு மருந்து கரித்துகள்களாக மழை போல் பெய்து வரும். இதனால் இவர்கள் ஏற்படுத்தும் மாசுக்களால் நிலம் மற்றும் காற்று மாசுபாடு மட்டுமின்றி கிராம மக்களுக்கு பல இல்லல்களும் ஏற்பட நேரிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கிராம மக்கள் அலந்தார் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் போலீசார் கண்டுகொள்ளவில்லை என்றும் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கம்பெனி பேக்ஸ்டர் கம்பெனி, அதுக்கப்புறம் ஒரு 5-6 கம்பெனி இருக்குங்க.
ம்.
அந்த கம்பெனியில் வந்து ஃபுல்லாக வந்து டோட்டலாக வந்து அந்த கறி கறியாக கறி கறி இப்போ ஒயிட் பேண்ட் போட்டுன்னு போனாலே ஃபுல்லாக போய்ட்டு ஒரு 2 நிமிஷம் நின்னாலே ஃபுல்லாக டோட்டலாக வந்து அந்த கறி கறியாக கறி கறியாக வருது.
ம்.
இது என்னென்ன முடிவு தெரில. நாங்களும் போய் எவ்வளோ வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம்.
ம்.
ஆனால் அவங்களும் வந்து அப்படியே இது பண்ணுறோம் அப்படி பண்ணுறோம் ஸ்டெப் எடுத்துன்னு, ஆனால் இது வரையும் எடுத்த பாடு கிடையாது. ஊருக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்குது. அது என்ன நடவடிக்கையோ
ம். இது நைட் ஆனா ஏதோ புகை.
நைட் ஆனால் வந்து ஃபுல்லாக புகை திறந்து விட்டுறாங்க. நைட்டில் தான் கம்பல்சரி, நைட்டில் தான் திறந்து விட்றாங்க.
ஓ!
பகலில் கூட அதிகமாக கிடையாது. ஏன்னா யாருன்னா பார்த்துட்டு போயிட்டு எதனா சொல்ல போகிறான்னு சொல்லிட்டு இப்போ வந்து நைட்டில் தான் இப்போ வந்து எல்லாமே திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாக புகையாக பாட்டுன்னு போயினே இருக்குது. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னே தெரில எனக்கு.
ம். ம். நீங்க புகார் இதுவரைக்கும் எங்கனா குடுத்துருக்கீங்களா? நீங்க யார்கிட்ட குடுத்துருக்கீங்க?
நான் ஏற்கனவே கொடுத்துக்குறோம். நாங்கள் உள்ளே அங்கேயே கம்பெனி உள்ளே போய் கொடுத்துக்குறோம்.
யார்கிட்ட குடுத்துருக்கீங்க? சரி.
கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ண, அது இது அது ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு எதனா ஒரு சாக்கு சொல்லிடுறாங்க.
ம். ஓ!
அப்போ அது என்ன பண்ணுறது, போகிற ஆளுங்க பைசா கொடுத்து கரெக்ட் பண்ணிடுறாங்க.
ஓ!
அதுதான் ப்ளஸ் பாயிண்ட்டு.
ரைட்.
ஆ.
மண் போட்டு அனுப்பிச்சோம். அதனால் பாதிப்பு.
ம்.
மாலை போட வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மாலை போட போகிறாங்க.
ம்.
பற்றி எரியுது, குபுன்னு எரியுது.
ஆ.
எரியும் போது எல்லா மக்கள்லாம் ஓடிச்சிங்க.
ஆ.
ஓடினாக்கா ஒன்றும் இது பண்ண முடியல.
ஆ.
நான் போயிட்டு இந்த மண் கொட்டி வச்சுருந்தாங்க. மண்ணை போட்டு அதை அடிச்சு தண்ணி ஊற்றினாக்கா, தண்ணி போட்டாக்கா தண்ணி எரியுது.
எதனால வந்தது அது?
அது உள்ளே ஏதோ எஃபெக்ட் ஆகிட்டு போலுது.
ஆ.
இந்த மண் கொட்டி அந்த மண்ணு தான் காப்பாச்சு இந்த ஊரே.
ம். ஓ!
இந்த ஊரே மண்ணு தான் காப்பாச்சு. மண்ணு போட்டு அடிச்சு வச்சு போட்டோம்.
அந்த கம்பெனி பேர் என்னண்ணே?
அஞ்சன் டேக்ஸ் தான்.
ஆ. அதாண்ணே, இப்போ நான் என்ன கேட்குறேன், உங்களோட கோரிக்கைகள் என்ன அந்த கம்பெனியை பற்றி? மக்கள் பொதுமக்களாக இருந்து.
பொதுமக்களை நமக்கு ஒன்றும் இல்லை தெரியாதுப்பா.
ம்.
ஆனாக்கா அந்த கம்பெனியால் பாதிக்கப்படுது மக்கள்.
மக்கள். அதாவது இந்த இது வந்து பிறக்க போகிற குழந்தையிலேருந்து
ஆட என்னப்பா பிறகு பிறகு குழந்தை பிறகு உள்ளுக்கிற கருவே போயிடுது.
அதானே, அதான் பிறக்க போகிற குழந்தையிலேருந்து உடனே எஃபெக்ட் தெரியாதுண்ணே. அதாவது இவ்வளோ டைமிங் ஆகும் எஃபெக்ட் ஆகிறதுக்கு.
எப்பா 3 மாதம் கர்ப்பமானாப்பா, 3 மாதம்பா.
நான் போயிட்டு கொஞ்சம் நமக்கு தெரியும், நாளைக்கு தெரியும்.
ம்
3 மாதம் கருவே அப்படியே களைஞ்சிருது.
ம்
அந்த காற்று சுவாசம்
அந்த புகை.
புகையாக போயிட்டது மேலே போகிறது. அது என்ன காற்று அடிச்சுனாக்கா மேலே அடிச்சுனாக்கா கீழே வருது இல்லை, அந்த சுவாசம் கீழே வருது இல்லை, அந்த சுவாசம் அந்த அந்த காற்று வச்சு என்ன ஆகுது?
ஆமாம் ஆமாம்,
கர்ப்பிணி பொண்ணுங்க ரொம்ப பாதிப்படுறாங்க.
சுவாசிக்காம இருக்கிறது.
அலங்காநல்லூரில் கைது செய்யப்பட்ட மாணவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று டிஜிபி அலுவலகத்தில் ஸ்டாலின் மனு அளித்துள்ளார். சென்னை மயிலாப்பூரில் உள்ள காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் மனு அளித்த அவர், மாணவர்கள் மீது தடியடி நடத்திய சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மாணவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறிய ஸ்டாலின், தை மாதம் முடிவடைவதற்குள்ளாவது அலங்காநல்லூரில் உள்ளிட்ட பகுதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஜல்லிக்கட்டு போட்டிக்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் 21 மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டம் நடத்திய மாணவர்கள் இன்று காலை கைது செய்யப்பட்டனர். அவர்களை விடுவிக்க கோரி சென்னை மெரினா உட்பட தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் போராட்டங்கள் நடந்து வருகின்றன. சமாஜ்வாதி கட்சியின் சைக்கிள் சின்னம் அகிலேஷ் யாதவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ஆளும் சமாஜ்வாதி கட்சியின் ஏற்பட்டுள்ள அதிகார மோதலை அடுத்து கட்சியின் அதிகாரப்பூர்வ சின்னமான சைக்கிள் சின்னத்திற்கு உரிமை கோரி முலாயம் சிங் மற்றும் அவரது மகன் அகிலேஷ் யாதவ் ஆகியோர் தேர்தல் ஆணையத்திடம் தனித்தனியாக முறையிட்டனர். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் சமாஜ்வாதி கட்சியின் தேசிய தலைவராக அகிலேஷ் யாதவை அங்கீகரித்துள்ள தேர்தல் ஆணையம் கட்சியின் சின்னமான சைக்கிள் சின்னத்தை அவருக்கு ஒதுக்கியுள்ளது. இது முலாயம் சிங்கிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. ஏடிஎம் மையங்களில் இனி 10,000 ரூபாய் எடுத்துக் கொள்ளலாம் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. மேலும் சேமிப்பு கணக்குதாரர்களுக்கான இந்த உச்சவரம்பு மாற்றும்படியாக உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. அதே போல நடப்பு கணக்கிலிருந்து வாரத்திற்கு எடுக்கப்படும் பணத்தின் உச்சவரம்பு 50,000-த்திலிருந்து 1,00,000 ரூபாயாக எடுத்துக் கொள்ளலாம் என்றும் ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. எம்ஜிஆரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு டி நகரில் உள்ள அவரது நினைவு இல்லத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
மக்களுடைய இதயங்களிலே நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய தலைவர் அமரர் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவருடைய பிறந்த நாள் நூற்றாண்டு விழாவை ஒட்டி வழக்கம் போல் அவருடைய நினைவிடத்தில் அவருடைய திருவுருவப் படத்துக்கு மலரஞ்சலி செலுத்துவதிலே காங்கிரஸ் கட்சி மகிழ்ச்சி அடைகிறது.
எம்ஜிஆருடைய விசுவாசிகளுக்கும் எங்களுடைய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தம்பிமார்களுக்கும் இன்று காலையிலே லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் என்ற முறையில் மாத்திரமல்லாமல் ஒரு லட்சியம் உள்ள தமிழனாக திராவிடனாக நூற்றாண்டு விழா காணக்கூடிய புரட்சி நடிகர் புரட்சி தலைவர்களுடைய இந்த நினைவு இல்லத்திலிருந்து அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து ஒரு சூழலை மேற்கொண்டு நாங்கள் புறப்படுகின்றோம்.
அவர்களது 100வது பிறந்தநாள் விழாவை தமிழகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவரது திருவுருவ சிலைக்கு அவர் வாழ்ந்த வீட்டிலே மரியாதை செய்வதை நான் பெருமையாக கருதுகிறேன். நான் எம்ஜிஆர் அவர்களது சிறு வயதிலே என்னை இன்ஸ்பயர் பண்ண முதல் குரு எம்ஜிஆர் தான். இன்றைக்கு ஒரு மக்களாட்சி தத்துவத்தை சிறப்பாக, அதாவது மக்களால் மக்களுக்காகவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஆட்சி தான் மக்களாட்சி என்று சொல்லி அந்த மக்களாட்சியை வழிநடத்திய எம்ஜிஆர் பிறந்த தினம். மக்களுக்காகத்தானே சட்டமே ஒழிய சட்டத்திற்காக மக்கள் அல்ல என்று ஆட்சி செய்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது. உடனுக்குடன் செய்திகளை தொடர்பு கொள்ள www.headlinestv.in என்ற இணையதளத்தில் அணுகவும். நன்றி, வணக்கம்.